Hi friends, welcome to Kamadhenuakshayam. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சூப்பரான பிரியாணி ரெசிபி. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி பிரியாணி பண்ணுறதுக்கு புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். மூணு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக இருக்குது, அதனால் பாத்திரத்தில் தான் செய்யணும். நம்மக்கிட்ட மூணு லிட்டர் குக்கர் இல்லைன்னா அஞ்சு லிட்டர் குக்கர் தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக செய்யும்போது பிரியாணி குழையாமல் எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அரிசியை ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு எடுத்துடலாம். மூணு தடவை தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இதுக்கு அரிசி ஒரு இருபது நிமிஷம் போலையாவது ஊறணும். அப்போ தான் பிரியாணி நல்லா வெந்து வரும். நம்ம குக்கரில் வச்சா அது ப்ரெஷரே தனியாக இருக்கும். இதுக்கு அவ்வளோ ப்ரெஷர் இருக்காது. அதனால இருபது நிமிஷம் போல் கண்டிப்பாக ஊறணும். நம்ம சமையல் ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல அரிசி ஊற வச்சிட்டோம்னா நல்லா அரிசி ஊறிடும். இந்த பிரியாணிக்கு சோயாபீன்ஸ் ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது பெரிய சோயாபீன்ஸு. இது தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இது நான் அரிசி ஊற வைக்கும் போதே ஊற வச்சுட்டேன். இந்த சோயாபீன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்குது, அதனால ரொம்ப நேரம் எடுக்கும். உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வேணும்னா கொஞ்சம் சுடு தண்ணி கூட ஊற்றிக்கலாம், அப்போ சீக்கிரமாக ஊறிடும். நான் சமையல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முதல்ல ஊற வச்சுட்டேன், அதனால பச்சை தண்ணி ஊற வச்சுருக்கேன். இது ஊறட்டும். இந்த பிரியாணிக்கு காளானும் சேர்த்திக்க போகிறேன். இது இரநூறு கிராம் அளவுக்கு காளான். ரெண்டு தடவை நல்லா கழுவி எடுத்திருக்கேன். இது வந்துட்டு மொட்டு காளான். இது மாதிரி சின்ன காளானாக இருந்தால் ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா, அதாவது இது மாதிரி இருந்துச்சுன்னா நாலாக கட் பண்ணிடலாம். நம்ம ரொம்ப பொடியாக கட் பண்ணிட்டோம்னா பிரியாணி செய்யும்போது ரொம்ப குழஞ்சிரும், அது நல்லா இருக்காது. இந்த சைஸ் சரியாக இருக்கும். இந்த பிரியாணிக்கு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்திருக்கேன். இது நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினா. மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். பிரியாணிக்கு பெரிய வெங்காயம் போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை விட பெரிய வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாலு மீடியம் சைஸ் ஆப்பிள் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட மசாலா பொருளையும் சேர்த்துடலாம். ஒரு இன்ச் அளவுக்கு நாலு பட்டை எடுத்திருக்கேன். இது கூட அஞ்சு கிராம்பையும் சேர்த்துக்கலாம். இது கூட இந்த அளவுக்கு கல்பாசி சேர்த்திக்கலாம். கல்பாசி சேர்க்கும் போது பிரியாணி நல்லா வாசமாக இருக்கும். கண்டிப்பாக சேர்த்திக்கோங்க. இது கூட ரெண்டு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துடலாம். இது வந்துட்டு சின்ன ஸ்பூன், அதனால நாலு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். டீஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூன் சரியாக இருக்கும். இது கூட நாலு வரமிளகா சேர்த்துக்கலாம். இது மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்க்கும் போது பிரியாணி நல்லா வாசமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூட ஒரு இன்ச் அளவுக்கு மூணு இஞ்சி துண்டு எடுத்திருக்கேன். இருபது பல் போல் பூண்டு எடுத்திருக்கேன். பிரியாணிக்கு பூண்டு கொஞ்சம் தூக்கலாக இருந்துச்சுன்னா பிரியாணி வாசம் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை பரைச்சிடலாம். இதெல்லாம் பண்ணுறக்குள்ளேயே சோயாபீன்ஸ் நல்லா ஊறிடுச்சு. இதையும் பிழிஞ்செடுத்து வச்சிடலாம். நம்ம கையிலேயே நல்லா ப்ரெஸ் பண்ணலாம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணலாம். தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு நான் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சோயாபீன்ஸை பிழிஞ்சு எடுத்து வச்சிட்டா போதும். இனி தாளிக்க ஆரம்பிச்சிடலாம்.
பிரியாணி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இட்லி பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். இது மூணு கிளாஸ் அளவுக்கு அரிசி பிடிக்கும். இந்த அளவுக்கு குக்கரில் போட்டு செய்ய முடியாது. இதுக்கு அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இது சன்ஃப்ளவர் ஆயில் தான். பிரியாணிக்கு வாசம் இல்லாத எண்ணெய் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. முழு கரம் மசாலா சேர்த்திக்கிறேன். இது கூட வெங்காயம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திருக்கேன். இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் சேர்த்திக்கலாம். காரத்துக்கு நாலு வரமிளகா சேர்த்து அரைச்சிருக்கோம். பச்சை மிளகா வந்து ஃப்ளேவருக்காக தான். இது கீரி போடணுங்கிறது கூட அவசியம் இல்லை, இப்படியே இருக்கட்டும், நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கண்ணாடி பதத்தையும் விட கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆச்சுன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலாவை சேர்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ மசாலா கிடச்சிருக்குன்னு. இதை போட்டு வதக்கிடலாம். இப்போது மசாலாவை வணக்கும் போதே நல்லா வீடு பூரா வாசமாக இருக்கும். நம்ம எல்லாமே ஃப்ரெஷ்ஷான இன்க்ரீடியன்ஸ் சேர்க்கறதுனால நல்லா வாசமாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். மசாலா வந்து ஒரு எண்பது சதவீதம் வணங்கட்டும். லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா ஒரு எண்பது சதவீதம் வெந்துருச்சு. இது கூட இப்போ காளான் சேர்த்துடலாம். இது கூடவே எடுத்து வச்சிருந்த புதினால ஒரு கைப்பிடி சேர்த்துடலாம். பாதி சேர்த்தனா போதும், பாதி அப்புறமா சேர்த்துடலாம். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வணக்கி விட்டுறலாம். அப்போ மசாலாவும் நல்லா வணங்கிரும், இதுவும் கொஞ்சம் வணங்கிரும். எல்லாம் நல்லா வணக்கியாச்சு. இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். நான் இன்றைக்கி மூணு கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இந்த கிளாஸில் தான். இதே கிளாஸில் ஒம்பது கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். நம்ம சாதாரணமாக குக்கர்லலாம் தண்ணி ஊற்றுவோம்ல, அதே மாதிரி ஊற்றுனா போதும். நான் ஏற்கனவே தண்ணி அளந்து வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கிறேன். இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். இது கூடயே கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். அப்புறமா அரிசி போட்டுக்கலாம். இப்போவே போட்டால் குழஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அரிசி போட்டுடலாம். இது கூடவே மீதம் இருக்க புதினாவையும் சேர்த்திக்கலாம். இது மாதிரி ஃப்ரெஷ்ஷான புதினா ஃபைனல் ஸ்டேஜில் சேர்க்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். அதுக்காக தான் இது கூட சோயாபீன்ஸையும் சேர்த்துக்கலாம். நம்ம சோயாபீன்ஸ் முதல்லயே சேர்த்துனோம்னா எண்ணெயை பூரா உறிஞ்சிரும். அதுக்காக தான் இந்த ஃபைனல் ஸ்டேஜில் சேர்த்திக்கிறது. இது நல்லா கொதிச்சிருச்சு. மூடி வச்சிடலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இருக்கட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இருக்கும், பார்க்கலாம். இப்போவே சாப்பாடு பாதி வெந்துருச்சு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இருக்கட்டும்.
இப்போ முழுசு ஒரு பத்து நிமிஷம் போல் இருக்கும், பார்த்துடலாம். இப்போ சாப்பாடு நல்லாவே மேலே வந்துருச்சு. ஸ்டவ்வை சிம் பண்ணிடலாம். இல்லைன்னா தண்ணி சீக்கிரமாக வத்திரும், சாப்பாடு நல்லா வேகாது. கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இருக்கட்டும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு ரெண்டு மூணு நிமிஷம் போல் இருக்கும். இப்போ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு நல்லாவே வெந்துருச்சு. கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை. இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தோசைக்கல் ஒரு பத்து நிமிஷம் போல் ஹீட் பண்ணிவிட்டு இந்த இட்லி பாத்திரத்தை எடுத்து அது மேலே வச்சிடலாம். இரும்பு கல்லாக தான் இருக்கணும், நான்ஸ்டிக் கிடையாது. இரும்பு தோசைக்கல்ல தான் நல்லா தம் பிடிக்கும். அதுக்காக இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுட்டு தோசைக்கல்லை வச்சிடலாம். தம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் போல் இருந்தால் போதும். நம்ம பாத்திரத்தில் செஞ்ச பிரியாணி இன்னைக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதுக்கு சைட் டிஷ்ஷாக வெஜ் சால்னா, ரைத்தா வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நான் இதுக்கு சைட் டிஷ்ஷாக இன்றைக்கி சேனக்கிழங்கு ஃப்ரை வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.